அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன், வெங்காயம், தக்காளி, மஞ்சள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பெரிய சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், தேங்காய், கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்கனோட நம்ம வச்சுருந்த எல்லா பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், அதோட தக்காளி, வெங்காயம், நம்ம வச்சுருந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அண்ணாச்சி பூ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம மசாலா எல்லாத்துலேயும் ஊற விட்டுடலாம். நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருந்தா 10 நிமிஷம் அந்த சிக்கன் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எவ்வளோ கறிக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ நம்ம ஊற்றி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சுட்டு நம்ம மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு மூடி நம்ம விசில் வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் வரட்டும். வந்த பிறகு நான் காட்டுறேன். மிக்சி ஜாரில் தேங்காவும் பெரிய சீரகமும் போட்டிருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆற விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்புல இதை ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. இப்போ நமக்கு அதிகமாக உங்களுக்கு தண்ணி வேணும்னா இதில் மிக்சி ஜார் அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை போதும்னா இதையே வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். ஒரு கொதி வந்தால் போதும். அடுப்பில் வச்சாச்சு. இப்போது ஒரு கொதி வந்த பிறகு காட்டுறேன். நல்லா தேங்காவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். சிம்மில் வச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கிடலாம். சிக்கன் கறி ரெடி. இது மாதிரி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் கறி ரெடி.